இடைக்காலமான அரசியல் ஆதாயங்களுக்காக நாம் எந்த உரிமையும் எடுத்ததில்லை திமுக தொடர்ந்து நாம் பயணிக்கிறோம் என்பதையே கேள்வி பேசுகிறார்கள் ஒரு டிபிக்கல் பொருட் எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் எல்லா தகவல்களையும் திறந்து வைத்திருக்க வேண்டும் நான் பாஜக கூட்டணி வைத்துக் கொள்வேன் பாமக கொள்வேன் என்று எல்லா கதவுகளையும் திறந்து சூழ்ச்சி ஒரே நேரத்தில் ரெண்டு அணிகளும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம் திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம் பாஜகவோடும் சேர மாட்டோம் அந்த கட்சிகள் இடந்திருக்கிற இதனால் என்ன பாதிப்பு கொண்டாலும் ஐ டோன்ட் கேர் அதை நான் கவலைப்படுவேன் எனக்கு இதெல்லாம் முக்கியம் பதவிதான் முக்கியம் சொன்னான் இப்படி எல்லாம் பேச முடியுமா பேசுவார்கள் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பிலே அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்துவிடக்கூடாது நாம் இருக்கிற அணி தொடர வேண்டும் அப்படி ஒரு குழப்பத்தை கூடாது அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவையை புறக்கணித்தவர் திருமாவளவன் சொன்னார் மனசு ம இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த கதவையும் நான் மூடினேன் அதுதான் திருமாவான அணி அதையும் மூடினேன் அப்போதே நான் சொன்ன அதிமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம் கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம் இப்படி எல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தி இருக்கிறேன் இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது என்றதை உறுதிப்படுத்து இன்னைக்கு இந்த நிலை நான் யோகா பண்ணது சரியா போச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் பிஜேபியோட கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் நிக்கே வந்தது ஏன் அதிமுக பிஜேபி போய் சிக்கியது யோசிச்சு பாருங்க நம்மை அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றிய பிறகு அவர்கள் இதே முடிவை எடுப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தோம் அப்படி எடுத்திருந்தால் நாம் அறுத்த வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் என்னுடைய சாதுரியத்தை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் நிலைப்பாடுகளை நாம் எடுக்கிற போதும் கூட புரட்சியாளர் அம்பேத்கரை நெஞ்சி நிறுத்திக் கொண்டுதான் நிலைப்பாடுகளை நாம் எடுக்கிறோம் ஏன் நாம் பிஜேபியை எதிர்கிறோம் என்றால் ஒரே காரணம் ஒரே பதில் நான் புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவன் அதனால் எதிர்க்கிறேன் அவங்க நான் அம்பேத்கர் மோடியா தலைவர் அப்படி மட்டும் நினைச்சிருந்தா எனக்கு தேசிய அளவில் காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சி வாய்ப்பே இல்லை அதனால நாம அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம் வாய்ப்பை பயன்படுத்திக் என்று நான் முடிவெடுத்திருக்க முடியும் ஆனால் திருமாவளவன் எடுக்கவில்லை எடுக்க மாட்டான் ஏனென்றால் திருமாவளவன் அம்பேத்கரின் பிள்ளை புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவன் தந்தை பெரியாரின் பிள்ளை இந்த புரிதலோடுதான் நாம் களத்தில் வேண்டும் திமுக விமர்சனம் இல்லையா அதிமுக விமர்சனம் இல்லையா மற்ற கட்சிகளோடு காங்கிரஸ் விமர்சனம் இல்லையா ஏழை தமிழர் பிரச்சனைகளை காங்கிரஸ் நாம் அற்பு சக்தியாக பார்க்க முடியுமா காங்கிரசுக்கு எதிராக நாம் எத்தனை போராட்டங்களை நடத்தியிருப்போம் முள்ளிவாய்க்கால் இனக்குறை நடப்பதற்கு முன்பே இரண்டாயிரத்தி எட்டு டிசம்பரிலிருந்து எத்தனை அடுக்கடுக்கான போராட்டங்களை விடுவிக்கிறது கட்சி தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறது மாணவரணி சார்பிலே போராட்டம் மகளிரணி சார்ந்த போராட்டம் அணி சார்ந்த போராட்டம் அடுக்கடுக்கான பல போராட்டங்கள் ஈழத்திற்காக எத்தனை மாநாடுகள் நாம் எல்லாம் போராட்டம் நடத்திய காலத்தில் மாநாடு நடத்திய காலத்தில் அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாதவர்கள் இன்றைக்கு நமக்கு பாடம் எடுக்கிறார்கள் தமிழ் தேசியம் என்றால் என்ன நகைப்பாக இருக்கும் இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியிலே நாலாம் தேதி திருச்சிராப்பள்ளியிலே அரணித்தவர்கள் நடத்திய ஒரு கருத்தரங்கத்தில் நான் பங்கேற்ற போது வண்ணி சுற்றி வளைக்கப்பட்டு விட்டது எந்த நேரத்தில் பிரபாகர் கைது செய்யப்படுவார் கிடைத்ததும் அந்த கூட்டத்திலேயே வெளிப்படையாக அறிவித்து நான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களையும் தேடி போய் சந்திக்க போகிறேன் தலைக்கு மேல் வெள்ளம் விட்டது இனி நமக்கு இடையிலே கட்சி பாகுபாடு கூடாது எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் என்ற அறைகூகளை விடுத்துவிட்டு எல்லா தலைவர்களும் ஈடுகளுக்கு நான் போனேன் ஒருவரையும் நான் ஒருங்கிணைக்க முடியவில்லை எல்லோரும் பொங்கல் கொண்டாடுவதே தீவிரமாக இருந்தார்கள் ஏமாற்றம் அடைந்து விரக்தி அடைந்து எனக்கு பிள்ளையா நான் சாதுரை உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று மலைமுறை நகருக்கு போய் நான்கு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து நான்கு நாளோடு முடிந்து போனதற்கு பாமக நிறுவனர் கொடுத்த வாக்குறுதிதான் காரணம் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாரம் ஆகட்டும் கிடுகிடு போராட்டத்தை நடத்துவோம் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அந்த மேலையில் அவர் வெளிப்படையாக பேசி நம்முடைய தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு எனக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் நான் நாளாவது நாள் அந்த போராட்டத்தை நான் நிறுத்த வேண்டியதாக அன்றைக்கு நான் வளர்ந்து கொள்ள முடிந்தது தமிழ்நாட்டின் ஒரே ஒரு உண்மையான ஈழப்பற்றாளரும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன் பிரபாகரன் உயிருக்கு ஆபத்து என்ற போது கூட பொங்கல் கொண்டாடுவதே குறியாக இருந்தவர்கள் தமிழ்நாட்டு தலைவர்கள் தமிழ்நாட்டு இயக்கம் மனம் நொந்து போய் நான் மட்டுமே என் உயிரை துறக்கவும் தயார் என்று உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் போரையில் நிறுத்து பேச்சுவார்த்தை நடத்தி என்ற கோரிக்கையை வைத்து இந்திய அரசே போரையில் நிறுத்து என்கிற கோரிக்கையை வைத்து நான் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டேன்

மே மாதம் தான் பதினேழு பதினெட்டு இந்த காலகட்டத்தில் தான் யுத்தம் நிறைவு கொள்கிறது நாம் ஜனவரியிலேயே அந்த போராட்டத்தை தொடங்கிறோம் அந்த போராட்டத்தின் போது நாம் ஏறாத படிகள் பேசாத தலைவர்கள் இல்லை அப்போது அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டது இவர்கள் மேடையில் பேசுவது ஒன்று வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது ஒன்று இரண்டுக்கும் தொடர்பே இல்லை என்பதை நான் அப்போது புரிந்து கொண்டேன் நன்மை எல்லா கட்சிகளோடு நமக்கு விமர்சனங்கள் காங்கிரசோடு விமர்சனம் உண்டு ஆனால் அந்த காங்கிரசோடு இன்றைக்கு நாம் ஏன் கைகோர்த்து நிற்கிறோம் என்று சொன்னால் எல்லா கட்சிகளும் பேசுகிற அரசியலில் இருந்து முக்கியம் நேர் மாறாக ஒரு கொள்கையை கொண்டிருக்கிற இயக்கம் பாஜக சனாதனம் தான் அவர்களுக்கான அரசமைப்பு சட்டம் மனு சுருதிதான் அவர்களுக்கான குரு கோட்பாட்டு குழு மனுதான் மனுதான் அவர்களுக்கான வேகம் அம்பேத்கர் என்கிற ஒரு தனி மனிதர் இந்த மண்ணிலே தோன்றி அவர் உருவாக்கிய போராட்டங்களும் அவர் எழுதிய அரசமைப்பு சட்டமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்பட்ட சமூக ஒழுங்கு தலையீடாக புறலுகள் நான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிய உலகம் தலை சேரி திறலும் தலை கீழாய் நாடு புலனும் என்று சொன்ன முழக்கம் இன்றைக்கு நடைமுறைக்கு வருகிறது மாடு மாணவியலன் கக்கோஸ் அடுவியல் எல்லாம் இன்றைக்கு விவசாய நிலங்களில் அடிமை கூடிகளாக உணர்களுக்கு நடக்கிறான் நீதிபதியாக போய் அமர்கிறார் துணைவேந்தராக அமர்கிறான் பேராசிரியராக இருக்கிறான் ஆசிரியராக இருக்கிறார் எழுத்தாளராக இருக்கிறார் கவிஞராக இருக்கிறார் படைப்பாளராக மாறி இதெல்லாம் சும்மா நிகழ்ந்துவிடவில்லை புரட்சியாளர் அம்பேத்கரின் நேர்மையில் இருந்து விளைந்த விளைச்சல் அதனால்தான் எல்லா தலைவர்களும் தென்னூறு வயசு வந்து வாழ்ந்தார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அறுபத்தி ஐந்து வயதிலேயே காலமாகிவிட்டார் அவ்வளவு மன அழுத்துபவர் அவ்வளவு உழைச்ச அவ்வளவு உழைப்பவர் இந்து படம் பத்தாண்டுகள் வாழ்ந்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தையே ஒட்டுமொத்தமாக புரட்டி இந்த மண்ணில் செழித்து வளர்ந்தோங்க காலமாகிவிட்டார் ஆகவே காங்கிரசை நாம் விமர்சிக்கிறோம் காங்கிரசோடு முரண்பாடு இருக்கிறது தேசிய அளவில் என்றாலும் கூட பாரதிய ஜனதாவின் கொள்கை கோட்பாடு என்பது மிகவும் ஆபத்தானது தேசிய அளவில் ஆபத்தானது ஒட்டுமொத்தத்தில் சமூக நீதியையே அழித்துடிக்க துடிக்கிறது அரசு துறைகளை எல்லாம் தனியார் மயமாக்குகிறது அதானி அம்பானி போன்ற தனி முதலாளிகளை உருவாக்குவதை கவனம் செலுத்துகிறது முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைத்து சாதி பெருமிதங்களை பரப்பி பறையர்களை கூட நீ சிவபெருமானின் தோன்றல் என்று பேசுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறது நந்தலுக்கு திருவிழா இருக்கிறாராம் திடீரென்று புறப்பட்டு விட்டார்கள் மீதும் அவர்களுக்கு பாசம் பொங்குகிறது ஏனென்றால் உங்களை சொல்ல வைக்க வேண்டும் அவர்களின் அரசியல் என்பது அம்பேத்கர் அரசியல் சாதியை ஒழிக்க வேண்டும் என்பது அம்பேத்கர் அரசியல் சாதியை சொல்ல வைப்பது பிஜேபி அரசியல் சாதி பெருமையை தூண்டுவிப்பது பிஜேபி அரசியல் உடனே இங்கே அறிவுறுத்த நாங்களா சிவபுரத்தை சார்ந்தவர்கள் அவருக்கு சுடலை ஆடிந்து ஒரு பேர் உண்டு சுடுகாட்டில் என்ன வேலை செஞ்சிருக்கிறார் எங்க மாதிரி சுடுகாண்டல பணத்தை நாளைக்கு அரிச்சந்திரன் எங்காணம் சொன்னாலும் சாதி பெருமிதம் பேசினால் அது அம்பேத்கரிய இல்லை அது அம்பேத்கரியத்திற்கு எதிரானது சாதி பெருமிதம் பேசினால் துணைவானது சாதி பெருமிதம் பேசினால் அது பிஜேபிக்கு துணை போவது சாதி பெருமிதம் பேசினால் பார்ப்பனர்களுக்கு அடிமை என்று ஒத்துக்கொள்வது சாதி பெருமிதம் பேசினால் சனாதன தர்மமே இங்கு உயர்ந்தது என்று ஒத்துக்கொள்வது அம்பேத்கர் அரசியல் முற்றிலும் எதிரானது அன்னைக்கு மனு என்பவர் உருவாக்கிய சட்டம் மனு தர்மம் என்று அழைக்கப்படுகிறது அதற்கு மாற்றாக ஒரு சட்டம் உருவானது மனு தர்மத்திற்கு நேர் எதிராக ஒரு சட்டம் உருவானது அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் திருமண விழாவுக்கோ காதல் விழாவுக்கோ இல்லத்திற்கு விழாவுக்கோ போனால் அவர்களுக்கு சட்டத்தின் முகப்புரையை தமிழிலே இருக்கிற முகப்புறையை கொடுத்து வீட்டிலே மாற்ற சொல்லுங்கள் அம்பேத்கர் பணத்தை மாற்றுவதை விட அரசமைப்பு சட்டத்தின் முகப்புறையை மாற்ற வேண்டும் அதில் இருக்கிற சொற்கள் நம் பிள்ளைகளுக்கு அறிமுகமாக வேண்டும் அதை படிச்சு அவன் பார்க்கணும் அதில் இருக்கிற சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்கிற கோட்பாட்டு சொற்களை இளைய தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினர் உச்சரிக்க வேண்டும் அதுதான் இந்த சமூகத்தை மாற்றப் போகிறது அந்த புரிதலோடு புரட்சியாளர் அம்பேத்கரை நாம் போக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி ஜெய்பீர் என உழங்கி விடுதலைகளை நன்றி நாட்டு